அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா yesnal குர்ஆனில் 28 29 வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் அது நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்குது. 29 வந்து 28 வந்து இருக்கும். 29 வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. ஏன்னா ரெகுலராக இதே வரதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சட்டத்தோட ஜாயின் பண்ணி தான் வந்து வரும். இப்போ நான் உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா புதுசாகவே வந்து நான் வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இன்ஷால்லா கண்டிப்பாக இதை பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. ஓகேங்களா? சரி வாங்க இப்போ நம்ம போயிடலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்ஃபி நௌகர் குர்சி சவாரி சவாரி. ஓகேங்களா? வாவை நீட்டி ஓதணும். தர்காரி தர் கா காஃப் வந்திருக்கீங்க. காரி. ஹர்பூசஹ் ஹர்பூசஹ். ஃபாலு தஹ் ஃபாலு தஹ். ஹுமானி ஹுமானி. இது மீமு அலிஃப் கொடுத்துருக்கனால ஒரு அலிஃப் நீட்டி ஓத போகிறோம். ஹுமானி. முமானி முமானி. அம்ரத்சர் அம்ரத்சர். பனாரஸ் பனாரஸ். தர்யா தர்யா. சமந்தர் சமந்தா இது ரா. ஓகேங்களா? சமந்தர். குல் நகர். பாஹர் ஜா பாஹர் ஜா. ஹஜாமத் ஹஜாமத். கரா. கஹானி கஹானி சுன். மலா ஈ. இது இங்கே அம்சா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? குட்டி அம்சா கொடுத்துருக்காங்க மேலே. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்கணும். ஓகேங்களா? மலா ஈலா மலா ஈலா. கலம் பனா கலம் பனா. சஃபக் சா இது பா. ஓகேங்களா? சபக் சபக். சுனா சூரஜ் சூரஜ். நிக்கு. ஓகேங்களா? காஃபு அதுக்கு வந்து சுக்குன் கொடுத்துருக்காங்க. நிக்லா. சுசுஸ்னி சுஸ். ஓகேங்களா? சுஸ்னி. மத்கர் மத்கர்.
மத்கர். ஜல்தி ஜா, ஜல்தி ஜா. திஹ் இது ஹா. ஓகேங்களா? திஹ் ஹபர், ஹபர் ஹலத் கா இது லா லாமு துவா. ஓகேங்களா? கலத் ஹை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹா இருக்கு, இங்கே யா கொடுத்துருக்காங்க. அப்போது ஹாயா ஜபர் ஹை. ஓகேங்களா? முன்ஷி, முன் she, Munshi. ஜீகல் ஜி இது வந்து ஜீமு, ஜீம்ல ஆஃப் இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஜீகல் ஜா ந அ. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி இடம்போ இது ந ஆ வரக்கூடாது, நா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜபர் ஜேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜபரா கன்வே பண்ணோம், அது கிடையாது. இந்த யாக்கு தான் இங்கே ஜேர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போது ஜீகல் ஜா நா கா கஸ் கஸ் கா காஃப் ஜால் ஜபர் கஸ் கா கஸ் மத் கா ஹஸ் மத் கதர் கதர். ஓகேங்களா? கதர். கபூதர் கபூதர் கபூதர். தும் ஹிலா தும் ஹிலா. ரஹாஹை ரஹாஹை. ஓகேங்களா? ஹா ஹை ஹாயா ஜபர். உஹுதஸ் உஹுதஸ். பரஸ் பரஸ் காஹை பரஸ் காஹை. ஹுதா ஹுதா சப்கா. மாலிக் மா லிக் காஃப்க்கு வந்து சுக்குன் கொடுத்துருக்காங்க. அப்போ லிக்குன்னு படிக்கிறோம். ஹை ஹை. உஹி உஹி உஹி. ஹமாரா ஹமாரா. உங்களுக்கு புரியுதுங்களா? புரியலன்னா சொல்லுங்க, திருப்பி ஒரு வாட்டி சொல்லித்தரேன். உங்களுக்காக தான் பொறுமையாக சொல்லி கொடுக்குறேன். தாரிக் ஹை அபு தூ. ஓகேங்களா? தூ வாவ் பேஷ் தூ, ஒரு அலிஃப் நீட்டி தான் ஓதணும். தூ துவாகர் தூ துவாகர். யாரப் யாரப் ஹமாரி ஹமாரி. மதத் தாதால். ஓகேங்களா? தால் தால் ஜப தத் மதது கர். ரஹ்மதி ரஹ்மதி. ஹுதா ஹுதா. நாசில் நாசில். ஷுத் ஷுத். ஓகேங்களா? ஷுத். கலம் கலம். இது வந்து பார்த்தீங்கன்னா தால் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பிரிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தால் அலி ஜபர் தா. ஓகேங்களா? தா பமன், இது பா. ஓகேங்களா? பா கீழே சுக்குன் வந்திருக்கு பாருங்க. சாரி, சுக்குன் கிடையாது, கீழே வந்து பார்த்தீங்கன்னா நொக்தா வந்திருக்கு. ப மன் பமன். பிதிஹ் பிதிஹ். கிதாபி கிதாபி. நௌரா நௌரா. வாக்குன் வாக்குன். ஹலா பிரௌ ஹலா பிரௌ. இப்போ நெக்ஸ்ட் பேஜ் அப்படியே கண்டினியூவாக பார்த்துடலாம். 29. உலூகர் உலூகர். மஸ்ஜித் ஜா மஸ்ஜித் ஜா. மாமா சாலன் மாமா சாலன் கீ. தரா தகானி தகானி. லாஇ லாஇ. ஹர்காரஹ் ஹர்காரஹ். ஹத்லாயா ஹத்லாயா. பெஹ்தஸ்தா பெஹ்தஸ்தா. நஹு நஹு. சூதி சூதி. ஹை யா ஹையா ஊனி ஹையா ஊனி. இங்கே ஐ எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யா வந்திருக்கனால ஜபர். ஓகேங்களா? ஹா ஹா யா ஜபர் ஹை. இது வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தில் வரும். இன்ஷால்லா அந்த சட்டம்லாம் உங்களுக்கு தெரியலன்னா நம்மளுடைய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். குர்ஆன் சட்டம்னு தனியாக இருக்குது. இன்ஷால்லா அந்த சட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? மிஸ்ரி மிஸ்ரி கா. ஷர்பத் ஷர்பத். பனா. தாமத் தாமத். தர்மத் தர்மத். கர் கர். சாபன் சாபன். மல்கர் மல்கர். நஹா வாலி. அஹ்மத் பஹாதுர் ஹை. ஓகேங்களா? அஹ்மத் பஹாதுர் ஹை. உஸ் கா கத் உஸ்கா கத். பஹுத் பஹுத். ஓகேங்களா? பஹுத். லம்பா லம்பா ஹை. இஹ் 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 தஹ்தி இஹ் தஹ்தி. ஹைசி ஹைசி. ஹல் கி ஹல் கி. ஹை. Is ரலா இ. ஓகேங்களா? இஸ் ரலா இ கி கி.
சிலா சிலா இ உம்தஹ் உம்தஹ ஹை உம்தஹ ஹை கம்ரி கம்ரி கா அஸ்தர் ஊதா ஊதா ஹை சதுரி சதுரி கா அபுரஹ் கிர்மிசி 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 ஹை மதாரி மதாரி முர்லி முர்லி பஜாரஹா பஜா தஹா ஹை மஹரிப் மஹரிப் கி தொரஃப் பா தொரஃப் பா தல் பரஸ் பரஸ் தஹா ஹை பரஸ் தஹா ஹை ஜன்வதி ஜன்வதி கா ஜன்வரி கா மஹீனஹ மஹீனஹ ஹை சர்தி சர்தி பசுத் ஹை பஹுத் ஹுத் ஹை சாரி சாரி ஜமாஅத் ஹாரில் ஹை ஜமாஅத் ஹாரில் ஹை இஹ் அர் பி இஹ் ஹர் பி கா காஇதஹ் ஹை காஇதஹ் ஹை இமாரத் இமாரத் உர்து உர்து கி ஹை அஹாஹா அஹாஹா.
இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 28உம் முடிச்சிட்டோம், 29உம் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? உங்களுக்காக வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இன்ஷால்லா கண்டிப்பாக பாருங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு குர்ஆன் சம்மந்தப்பட்ட விஷயம் எதனா தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.